வணக்கம். கொடைக்கானலில் கோல்ஃப் விளையாட சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்தவுடன் சட்டென அவரை சூழ்ந்து கொண்ட சுற்றுலா பயணிகள் உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்ட தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது கொடைக்கானலுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். ஐந்து நாள் பயணமாக தனது குடும்பத்துடன் கொடைக்கானலுக்கு சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலினுடன் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களும் சென்றுள்ளனர். அதாவது நேற்று சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரைக்கு சென்று அங்கிருந்து கார் மூலமாக Kodaikanal சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதையடுத்து கொடைக்கானலில் தனியார் தங்கும் விடுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்துடன் தங்கியிருக்கிறார். வரும் வெள்ளிக்கிழமை அதாவது மே மூன்றாம் தேதி வரை கொடைக்கானலில் தங்கியிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நான்காம் தேதி சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது வருகையொட்டி கொடைக்கானலில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கொடைக்கானலில் நட்சத்திர ஏரி, பிரையன் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட உள்ளார். இதன் காரணமாக அவர் செல்லும் இடங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வுக்காக Kodaikanal சென்றிருப்பதால் அவரை கட்சியினர் சந்திப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பாமர்புரம் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கி ஓய்வெடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று மாலை வேளையில் பசுமை பள்ளத்தாக்கு அருகே இருக்கக்கூடிய கோல்ஃப் மைதானத்தில் சிறிது நேரம் கோல்ஃப் விளையாடினார். அப்போது அந்த மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறிது நேரம் உரையாடினார். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் வந்திருந்த சுற்றுலா பயணிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளையாடியதை ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோல்ஃப் விளையாடிவிட்டு வருவதற்குள்ளாக அந்த இடத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்ப்பதற்காக ஏராளமான மக்கள் குவிந்தனர். அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மைதானத்தில் விளையாடிவிட்டு திரும்பி வரும் பொழுது அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் கடை வியாபாரிகளிடம் வணக்கம் தெரிவித்து அவர்கள் அருகில் சென்று நலம் விசாரித்தார். அத்துடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுக்க அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டினர். அதன்படி சற்றும் முகம் சுளிக்காமல் அனைவரோடும் சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தூரத்திலிருந்து பார்க்கலாம் என ஓடி வந்த சுற்றுலா பயணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அருகில் வந்து பேசியது மிகுந்த மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக அங்கிருந்த பொதுமக்களின் முகத்தில் மகிழ்ச்சியை பார்த்துவிட்ட பிறகுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்து விடுதிக்கு புறப்பட்டுச் சென்றார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது மட்டுமல்லாது தேர்தல் முடிந்த பிறகும் பொதுமக்களிடம் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பழகி வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.